வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருப்பூர் தெற்கு மாநகர மாவட்டம் ரோட்டரி ஹாலில் நடைபெற்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி திருப்பூர் தெற்கு மாநகர மாவட்ட முப்பெரும் விழாவில் KMDK பொதுச் செயலாளர் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு புதிய நிர்வாகிகளுக்கு கட்சி துண்டு அணிவித்து சிறப்புரையாற்றினார். கோவை வடக்கு மாநகர் மாவட்டம் தீரன் சின்னமலை விளையாட்டு மையம் அறக்கட்டளை நடத்தும் தீரன் சின்னமலை விருது 2025 போட்டித் தொடரின் 4வது வார நிகழ்வில் கோவை வடக்கு மாநகர் மாவட்ட செயலாளர் ரமேஷ் அவர்கள் கலந்து கொண்டார். 12,000 ஊழியர்களை பணி நீக்கம் செய்ய TCS நிறுவனம் முடிவு செய்துள்ளதாக தகவல். செயற்கை நுண்ணறிவு பயன்பாடு, பணியாளர்கள் திறன் இடைவெளி உள்ளிட்ட காரணங்களால் 2% பணியாளர்களை நீக்கியுள்ளோம் என TCS தலைமை செயல் அதிகாரி கீர்த்திவாசன் தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் இடுக்கியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் குடியிருப்பு வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்து வெள்ளக்காடாக காட்சியளிக்கிறது. ரூபாய் 30,000 கோடியில் தமிழ்நாட்டில் ஆப்பிள் நிறுவனத்திற்கான மின்னணு உதிரிபாக ஆலைகள் அமைய உள்ளதாக தகவல். சால்காம்ப், கார்னிங், லிங்கி ஐடெக், ஆன் செமிகண்டக்டர் ஆலைகள் சென்னை, காஞ்சிபுரம், திருச்சிக்கு வருகின்றன. கோவை அரசு மருத்துவமனையின் தலைவர் மருத்துவர் டாக்டர் நிர்மலா சுந்தரமூர்த்தி அவர்களின் பிரிவு உபச்சார விழா கோவை அரசு மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. அதில் கோவை கிழக்கு மாநகர மாவட்டம் சார்பாக மாவட்ட செயலாளர் RS Dhanapal அவர்கள் கலந்து கொண்டார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடப் போவதாக தேஜஸ்வி யாதவின் மூத்த சகோதரர் தேஜ் பிரதாப் யாதவ் அறிவிப்பு. RJD கட்சியிலிருந்து 6 ஆண்டுகளுக்கு நீக்கப்பட்ட நிலையில் மகூபா தொகுதியில் போட்டியிட தேஜ் பிரதாப் யாதவ் முடிவு. காப்புரிமை விவகாரத்தில் இசையமைப்பாளர் இளையராஜா தொடர்ந்த மனுவை தள்ளுபடி செய்தது உச்சநீதிமன்றம். ரூபாய் 1.5 கோடி நஷ்டஈடு கோரி மும்பை உயர்நீதிமன்றத்தில் சோனி நிறுவனம் தொடர்ந்த வழக்கை சென்னைக்கு மாற்றக் கோரி மனு தாக்கல் செய்திருந்தார். காவிரி ஆற்றில் தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து 1.5 லட்சம் கன அடியாக உயர்வு. கர்நாடக அணைகளிலிருந்து தமிழகத்திற்கு திறக்கும் நீரின் அளவு அதிகரிப்பால் பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து 98,000 கன அடியிலிருந்து 1.5 லட்ச கன அடியாக உயர்வு. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை தொடர்பாக மக்களவையில் இன்று விவாதம் தொடக்கம். பகல் 12 மணிக்கு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவையில் பேசவுள்ளார். 16 மணி நேரம் நடைபெறவுள்ள விவாதத்தில் எதிர்க்கட்சிகளின் கேள்விக்கு அமைச்சர்கள் பதிலளிக்க உள்ளனர்.
நாய்க்கடி விவகாரத்தில் உரிய வழிகாட்டி நெறிமுறைகள் உத்தரவாக வழங்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் அதிகரித்து வரும் நாய்க்கடி சம்பவங்கள் தொடர்பாக உச்சநீதிமன்றம் தாமாக வழக்கு. நாய்க்கடிகளால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி புதிய தலைமுறையில் தொடர்ந்து செய்தி வெளியானது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.